ஆண்டவர் எப்போவுமே நம்ம கூட தான் இருக்கிறார். நீங்கள் தான் சூஸ் பண்ணணும் அவரோட எவ்வளோ க்ளோஸாக இருக்கலான்றதை. ஆண்டவர் எல்லாரோடையும் ஒன்று போல் அன்பு வைத்திருக்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறார், எல்லார் மேலும் பிரியமாயிருக்கிறார், எல்லாருக்காகவும் தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணலாம், நான் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமானவன், நான் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமானவன்றதை நான் சூஸ் பண்ணலாம். நம்ம நிறைய நேரத்தில் நினச்சிக்கிறோம் ஆண்டவர் அவங்கள்ட்ட பேசுவார், இவங்கள்ட்ட பேசுவார், ஆண்டவர் அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ், அவங்க ஆண்டவருக்கு ரொம்ப க்ளோஸ். இல்லை இல்லை இல்லை, அவங்கள எப்படி நேசிக்கிறாரோ அதே போல தான் உங்களை நேசிக்கிறார். இன்னும் சொன்னால் பிதா இயேசு எவ்வளோ நேசிச்சாரோ அதே மாதிரி நம்மளை நேசிக்கிறாருன்னு வேதம் சொல்லுது. நீர் என்னில் அன்பா இருக்கிறது போல இவர்களில் அன்பா இருக்கிறதை அப்படிங்கிறார் இயேசு. யோவான் 17 அவருடைய ஜபத்தில் சொல்றாரு, நீர் என்னில் அன்பா இருக்கிறது போல இவர்களிலும் அன்பா இருக்கிறீர். என் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறீங்களோ அவ்வளோ அன்பை நீங்கள் இவங்க மேலே வச்சிருக்கிறீங்க. அப்போது அவ்வளோ அன்பை கர்த்தர் நம்ம மேலே வச்சிருக்கும் போது நம்ம தான் அந்த அன்பை புரிஞ்சுக்கல, நம்ம தான் அந்த அன்புக்கு இன்னும் ரெஸ்பாண்ட் பண்ணலை, அந்த அன்புக்கு நம்ம இன்னும் ரெஸ்பாண்ட் பண்ணலை. அப்போது ஒரு தேவ பிள்ளை நம்ம லைஃப்பில் இயேசுவை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு சிநேகிதனாய், ஒரு நண்பனாய், ஒரு நெருங்கிய நண்பனாய். அந்த அடுத்த வசனத்தை வாசிக்கலாமா? யோவான் 15:16 பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் இருக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு கூட கர்த்தர் தான் நம்மளை தெரிஞ்சுக்கிட்டாரே ஒழிய, நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நம்ம அவரை தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி அவரே நம்மை தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்கிறது. அப்ப ஜீசஸ் சொல்றாரு, I want to call you as my friend. உன்னை சிநேகிதனா நான் கூப்பிடுறேன், உன்னோட சிநேகிதன் என்கிற முறையில் நான் கனெக்ட் ஆக விரும்புகிறேன். அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே உன்னை அழைச்சதும் உன்னை தெரிஞ்செடுத்ததும் நான் தான். ஸோ ஆண்டவரை பற்றி அறிகிற அறிவில், தேவனை அறிந்து கொள்ளுகிற அந்த அறிவின் வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வித் காட். ஒரு ஃப்ரெண்டாக பார்த்து, ஃப்ரெண்டாக பேசி, மனசில் ஃப்ரெண்டாக நினச்சி, ஃப்ரெண்டாக பழகி, ஒரு சிநேகிதனை போல தைரியமாக வாங்க ஆண்டவர்கிட்ட, தைரியமாக வாங்க. ஒரு சிறு பிள்ளை போல வர சொல்கிறாரு, தைரியமாக வாங்கன்றாரு, எங்கிட்ட சொல்லுன்றாரு. ஸோ அந்த ஒரு க்ளோஸ்னஸ் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது நம்மளே தான் என்ன பண்ணுறோன்னா ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பாருங்கள், ஈவன் அவர் ப்ரேயர்ஸ் கூட, ஜபம் கூட அது ஒரு சீரியஸாக ஒரு கன்ஃபெஷனாக, of course it is fine, ஒரு ஆர்டராக ஜெபம் பண்ணுறது, ஜபத்தை ஒரு இதாக பண்ணுறது ஃபைன். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, மனசுலேருந்து பேசுறது கூட ஃபார்முலா. இப்போ வந்து மதிப்பிற்குரிய அப்பான்னு உங்கள் பிள்ளை வந்து உங்கள்கிட்ட பேசுச்சுன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? மதிப்புக்குரிய அப்பா, காலை வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டால் எந்த தகப்பனுக்குமே என்னடா அது புதுசாக இருக்குது, எப்பவும் போலவா, அப்படியே இருக்கிற மாதிரி வா, அப்படியே பேசு. அதில் வந்து ஒரு க்ளோஸ்னஸை நம்ம ஃபீல் பண்ணுறோம்ல. பட் காட் அப்படின்னு வரும்போது பல நேரங்களில் அந்த ஒரு தேவன் நான் அந்த ஒரு பயத்தோடும் பயம் பக்தின்றதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டோம். ரெவரன்ஸ் இருக்க வேண்டியதான், அதே நேரத்தில் லவ் இருக்கணும்.
அந்த அன்பின் அந்த இணைப்பினாலே நீங்கள் அவரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். Get to know more about God, get to know more of God by your relationship, by your friendship with Jesus. இயேசுவோடு கூட இருக்கிற அந்த நட்புறவின் மூலமாக அவரை அறிகிற அறிவிலே வளருங்கள்.